எல்லாருக்கும் வணக்கம். என்ன பேர் உங்களோட?
வோல்டன்.
ஓகே, மிஸ்டர் வோல்டன் வரைக்குள்ள இந்த கொடியோட வந்தார். நான் நினைக்கிறேன் இந்த கிரவுண்ட்ல நிறைய ஒர்க் பண்ணி கொண்டிருக்கிறார் என்று நினைக்கிறேன். உங்களோட அனுபவத்தை எங்களோட பகிர்ந்து கொள்ள முடியுமா வால்டன்?
ஆமாம், இந்த போட்டி வந்து எங்களோட சமூகத்தின் எல்லா உறுப்பினர்களையும் ஒருங்கிணைத்து நடத்தப்பட்ட ஒரு போட்டி. இந்த போட்டி வந்து எல்லோருக்கும் ஒரே விதி ஒரே நீதி என்ற அடிப்படையில் தான் இந்த போட்டி நடத்தப்படுகின்றது. இந்த போட்டியில் வந்து யாருக்கும் எந்த பாகுபாடும் காட்டப்படப்படாது. எங்களோட வீடியோ ஆதாரத்தின் அடிப்படையில் நாங்கள் முடிவுகளை எடுக்கின்றோம். அதாவது ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து சரியாகவே முடிவுகள் அமைகின்றன. ஆனால் அதை தான் நான் ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன், இது நியாயமான ஒரு போட்டி
ஆமா, எல்லோருக்கும் சமநீதி என்பதை போல வால்டன் அவர்கள் குறிப்பிட்டது போல நானும் இந்த வந்த நேரத்திலிருந்து பார்த்து கொண்டிருந்தேன். இங்கே எல்லா நிகழ்வுகளுமே காணொளி பதிவு வீடியோக்களாக பதிவு செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றன. அதை விட அவர்கள் அறிவித்துக் கொண்டிருக்கின்றார்கள், உங்களுக்கு உங்களுடைய பிள்ளைகள் வின் பண்ணவில்லை அல்லது தவறு நடந்திருக்கின்றது என்று ஏதாவது உங்களுக்கு தோன்றினால் எங்களிடம் தொடர்பு கொள்ளுங்கள். நாங்கள் வீடியோக்களை வைத்து அந்த காணொளிகளை வைத்து நாங்கள் அதை சரிபடி பார்த்துக் கொள்வோம். மிக நியாயமான முறையில் நேர்த்தியான முறையில் இது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. உண்மையில மிக்க நன்றி. உங்களோட சேவை என்ன இன்றைக்கு இங்க?
என்ற நான் இந்த ஜட்ஜ்மெண்ட்டுக்கு நான் தான் பொறுப்பாக இருக்கின்றேன். எல்லா நாங்கள் வந்து எல்லா பிரிவுகளுக்கும் ஒரு ஜட்ஜை பொறுப்பாக விட்டிருக்கின்றோம். அவர் அவர்கள் தங்கள் கடமைகளை செய்வார்கள். அங்கு ஏதாவது கம்ப்ளைண்ட் வந்தால் என்னிடம் வரும். நான் அதை எழுதப்பட்ட விதிகளின் அடிப்படையில் அதை சரி செய்து கொடுத்து விடுவேன்.
ஆ, உங்களுக்காக நீங்க விதிகள் ஏற்கனவே வடிவமைத்திருக்கின்றீர்கள்.
எல்லா விதிகளும் எழுதப்பட்டுள்ளன. ஒவ்வொரு விதி ஒவ்வொரு போட்டிக்குரிய விதிகளும் தெளிவாகவும் தமிழிலேயே எழுதப்பட்டுள்ளது. அந்த விதியின்படி போட்டிகள் நடக்கும். விதியை மீறி யார் என்றாலும் நாங்கள் அனுமதிக்க போவது இல்லை. எல்லோருக்கும் ஒரே நீதி, ஒரே விதி.
ஆமா, இங்க வந்து நடுவகம் புரிவு நடுவகம் செய்வதற்காக கன பேர் இருக்கினம். அவை எல்லாருக்குமே பொறுப்பாக திரு வோல்டன் அவர்கள் செயற்பட்டு கொண்டிருக்கின்றார். அவர் கூறுகின்ற பெரிய அவருடைய தலையீடு என்பது பெரிய அளவுக்கு இதுவரைக்கும் ஏற்படவில்லை. ஏனென்று சொன்னால் அவ்வளவு நேர்த்தியாக இந்த நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. எங்களுக்கும் பார்க்கின்ற உண்மையிலே இந்த யோக்சியர் மக்களை பார்க்கின்ற போது சற்று வித்தியாசமான உணர்வு ஏற்படுகின்றது. அவர்களுக்குள்ளே நிறைய ஒற்றுமை இருக்கின்றது. வேறு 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 பிரதேசங்களில் இருந்த யோக்சியர் என்றது ஒரு பெரிய இடம், நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல. ஆனால் வேறு வேறு இடங்களில் இருந்து வந்தாலும் அந்த கம்யூனிட்டி யூனிட்டி என்றது, அந்த ஒற்றுமை என்பது மிக வலுவாக இருக்கின்றது. அதை பார்க்கின்ற போது மகிழ்ச்சியாக இருக்குது. உங்களை சந்திச்சது நன்றி. நீங்க வேற ஏதாவது சொல்றேன்னா நீங்க குறிப்பிட்டுக் கொள்ளலாம்.
ஆமாம், நாங்கள் வந்து எல்லாமே எழுதப்பட்ட விதிகளின் அடிப்படையில தான் இந்த போட்டியை நடத்துகின்றோம். அதோடு ஆம், வந்து யார் யாருக்கு என்னென்ன, who how can I do it இல்லை, who can do it, அந்த விதிப்படி யாரால் என்ன அவர்களை செய்ய முடியுமோ அவர்களிடம் அந்த பொறுப்பு ஒப்படைக்கப்படும். அவர்கள்தான் அந்த பி- அஹ் பிரிவுக்கு பொறுப்பாக நின்று நடத்துவார்கள். அவர்கள் பிழை விட்டால் அதுக்கு அவர்கள் பொறுப்பேற்பார்கள். அதனாலபடியா ஆம், இது வந்து how can I do it இல்லை, how who can do it. அப்போ யாரிடம் பொறுப்பு ஒப்படைப்படுதோ அவர் அந்த நியமித்து உள்ளோம்.
ஆமா, தகுதி வாய்ந்தவர்களை நீங்கள் நியமித்திருக்கின்றீர்கள்.
அவர்கள் சிறப்பாக செய்து கொண்டு உள்ளார்கள். இதை
ஆம், அந்த அந்த ஒவ்வொரு வேலைக்கும் அவர்கள் தகுதியானவர். Who can do it என்றதை தான் அவர் மகுடவாசமா சொல்றார். அதான் யார் அதை செய்யறதுக்கு தகுதியாக இருக்கின்றார்களோ அவர்களை தேர்வு செய்து அந்த பணியில் அமர்த்தப்படுகின்றார். அப்படி அதையும் தாண்டி ஒரு தவறு நட- நடந்தால் அவர்களுக்கு ஒரு மேல் ஆ, முறையீடு இருக்கின்றது.
முறையீடு இருக்கின்றது.
அதன் மூலமும் கூட அவர்கள் அந்த நீதியை பெற்றுக்கொள்ளலாம். உண்மையிலேயே மிக மகிழ்ச்சியாக இருக்கின்றது, சந்தோஷமாக இருக்கின்றது. மிக்க மகிழ்ச்சி. இந்தாங்க உங்களோட கொடி.
பணியை தொடர்கின்றேன்.
மிக்க நன்றி. பணிக்கு போறார் அவர்.
Thanks, நன்றி.